வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். உப்புக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என எதிர்பார்ப்பு. ஆசிரியர்களுக்கு கட்டுப்பாடு விதித்து வெளியான சுற்றறிக்கை தற்காலிகமாக கைவிடல். அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசத்தை நீடிக்க அமைச்சரவை அங்கீகாரம். இந்தியா ஆஸ்திரேலியா நாலாவது டெஸ்ட் போட்டி நாளை மறுதினம். இனி விரிவான செய்திகள். அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி 10ஆம் தேதி வரை நீடிக்க தனியார் துறைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உப்பு இறக்குமதி தொடர்பாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் சர்வதேச ரீதியில் விலை மனு கோரப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் உப்புக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக 30,000 மெட்ரிக் டன் அயோடின் கலந்த உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் உப்பை இறக்குமதி செய்து உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்கள் ஊடாக சந்தைக்கு விநியோகிப்பதற்கு அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் உப்பு இறக்குமதி செய்வதற்கு பொருத்தமான நிறுவனங்களிடமிருந்து விலை மனு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. தங்களது பாடசாலைகளின் மாணவர்களிடம் நிதி பெற்று மேலதிக வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதித்து மேல் மாகாண பாடசாலைகளின் ஆசிரியர்களுக்கு அண்மையில் வெளியிடப்பட்ட சுற்று நிரூபம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மேல் மாகாண பாடசாலை ஆசிரியர்களுக்கு பிரத்யேக வகுப்புகளை நடத்துவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்த கல்வி அமைச்சு அண்மையில் சுற்று நிரூபத்தை வெளியிட்டது. இதன்படி தமது பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்காக பாடசாலையில் இடம்பெறும் காலப்பகுதியினுள் நிதி பெற்று பிரத்யேக வகுப்புகளை நடத்த தடை என அந்த சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அத்துடன் பாடசாலை காலம் நிறைவடைந்தவுடன் வார இறுதி நாட்கள் மற்றும் அரசு விடுமுறை தினங்களில் பல்வேறுபட்ட இடங்களில் நிதி பெற்று தமது பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக வகுப்புகளை நடத்தவும் இந்த சுற்று நிரூபத்தின் மூலம் தடை விதிக்கப்பட்டது.
இது தொடர்பில் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்ததுடன் இந்த ஆலோசனையை மீறும் ஆசிரியர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அந்த சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் குறித்த பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு மற்றும் கொள்கை ரீதியான தீர்மானம் எட்டப்படும் வரை அந்த சுற்று நிரூபத்தை தற்காலிகமாக கைவிடுமாறு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். கமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியே தெஹ்ரானில் வைத்து கொல்லப்பட்டமையினை இஸ்ரேல் முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளது. இதன்படி இஸ்மாயில் கனியே கடந்த ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்மாயில் கனியே தங்கியிருந்த கட்டடத்தின் மீது பரவலாக நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே கமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்தம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. இதன்படி கமாசுடனான போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்வதில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் உடன்படிக்கை எட்டப்படும் காலத்தினை குறிப்பிட முடியாது எனவும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் கமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை 90% நிறைவடைந்துள்ளதாக பாலஸ்தீனிய சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 58 பேர் கொல்லப்பட்டதாக கமாஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நாளை மறுதினம் ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டி மெல்போர்னில் நடைபெறவுள்ளது. இதுவரை இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே 3 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் நிறைவடைந்துள்ளன. ஒரு போட்டி சமநிலையில் நிறைவடைந்துள்ளதுடன் இரு அணிகளும் தலா ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.